Welcome to Amudha's kitchen. வாங்க BadamBarfi எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து இதை BadamBarfi நான் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இது வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு பாதாம் பருப்பு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசி ஒரு தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு நான் வந்து ஊற வைக்கணும். இதை வந்து ஒரு 12 ஹவர்ஸ் ஊற வைக்கலாம். ஆனால் வந்து எனக்கு டைம் இல்லை இப்போ. அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், சுடு தண்ணி வச்சு இதை ஊற வச்சுக்கிறேன். இதை வந்து ஹெல்த்தி ஃபுட்டு, ஹை ப்ரோட்டீன். இது முந்திரியோட பாதாம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு பொதுவாக கொடுங்க. குழந்தைங்களோட எப்பயுமே வந்து பாதாம் சொல்லுவாங்க, நைட்டு படுக்கும்போது 4 பருப்பு சாப்பிட்டுட்டு படுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் சொல்கிறேன், இந்த ரெசிபியை வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து சுடு தண்ணி சூடு பண்ணி அதில் வந்து இதை ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 ஹவர்ஸ் ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் இந்த தோலை நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா போதும், அப்படியே எல்லா தோலுமே வந்துடும். அதுமாரி நான் எடுத்திருக்கேன். அந்த தோலை ஃபுல்லாக நீக்கிட்டு ஒரு ட்ரை கிளாத்தில் போட்டு அதை நல்லா அதில் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணிலாம் இல்லாமல் ட்ரை கிளாத்தில் நல்லா தொடச்சிட்டு கொஞ்சமாக ஃபேன் காற்றுல போட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டிங்கன்னா நல்லா அது வந்து உலர்ந்துடும். அதில் ஈரத்தன்மை கொஞ்சமும் கூட இருக்காது. அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்ம ரெசிபி செய்யறதுக்கு. இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கும்போது கொல கொலன்னு ஆகிடும். ஆனால் அவங்க மிக்சியில் தண்ணி விட்டு அரைச்சும் பால் விட்டு அரைச்சும் செய்யலாம். ஆனால் நான் அப்படி பண்ணலை, கொஞ்சமாக ஆற விட்டு செய்கிறேன். இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், இப்போ வந்து இதை கொஞ்சமாக ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கலாமா. ட்ரை ரோஸ்ட்டு பண்ணால் இதோட ஸ்மெல்லு இருக்காது, வாசமாகவும் இருக்கும். நம்ம அந்த ரெசிபி பண்ணும்போது வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு நல்லா ஃபேனை சூடு பண்ணிக்கிட்டு இந்த பாதாம் அதில் கொட்டி ஒரு கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது கருவிச்சுன்னா அதுக்கப்புறம் ஸ்மெல்லு வரும், கருவக்கூடாது. அதனால் ட்ரை ரோஸ்ட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. இதை வந்து நல்லா ஒரு மிக்சி ஜாடியில் ஆற விட்டு கொஞ்சமாக பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கப்பு பாதாம் எடுத்ததுனால ஒரு 3/4 கப்பு, நாங்கள் கொஞ்சம் ஸ்வீட்டு ஜாஸ்தியாக தான் சாப்பிடுவோம், அதனால் 3/4 கப்பு நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு பாவு காய்ச்சிங்க. ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணுங்கள். ஏன்னா சர்க்கரை ரொம்ப பாவு காய்ச்சிங்கன்னா முரடாயிடும். அப்புறம் அந்த பர்பி செய்யும்போது அது வந்து முரட்டுத்தனமாக இருக்கும், சாஃப்ட்னஸ் இருக்காது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சமாக அப்படியே பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு கம்பி பதம் வந்திருக்கான்னு பார்க்கலாம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கம்பி பதம் தெரியுதான்னு தெரில கேமராவில், இருந்தாலும் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஒரு கம்பி பதம் வந்திருக்கு. இதுதான் நம்மளோட திட்டம். இந்த அளவுக்கு ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாடியில் பொடி பண்ண பாதாம் பவுடரை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கைவிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக நல்லா கிளறி விடுங்க. இது வந்து ஒட்டாது. நீங்கள் நல்லா கிளறி விட்டு நல்லா பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒட்டவே ஒட்டாது. நல்லா ஒட்டாமல் எப்போ அப்படியே சுருண்டு வருதோ அப்போ வந்து நம்மளுக்கு இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இதோட பக்குவம். நல்லா அப்படியே சுருண்டு வருது பாருங்கள். கைவிடாமல் நல்லா கிளக்குங்க. அப்புறம் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. நான் வந்து நெய் ரொம்ப நாங்கள் நிறையா சாப்பிடுவோம், அதனால் நான் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன், கொஞ்சம் நிறையாவே விட்டுக்கிறேன். நீங்களும் வேணால் கொஞ்சம் விட்டுக்குங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டு நல்லா வந்து கைவிடாமல் கட்டி இல்லாமல் கைவிடாமல் நல்லா அப்படியே பக்குவமாக கிளறுங்க. இது ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இது. பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லா வரும். நெய் விட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. அப்படியே அது சுருண்டு வரும். நம்ம சுருண்டு வரும்போதே நமக்கே தெரியும் இது வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், அது எப்படி இதில் ஒட்டாமல் அந்த கடாயில் ஒட்டாமல் பாருங்கள் எப்படி ஒரு சுருண்டு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் வந்து ஒரு பட்டர் ஷீட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு பட்டர் ஷீட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டு சரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது வந்து இடையில வந்து காற்று இல்லாமல் கேப் இல்லாமல் நல்லா ஒரு வந்து வேறு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அமுக்கி நல்லா தட்டி கொடுங்க. அது அப்படியே ஒரு கேக்கு பதத்துக்கு ஆகிடும். ஒரு 1 ஹவர் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அது ஆறுனதுக்கப்புறம் அந்த பட்டர் ஷீட்டை எடுத்துகிட்டு சும்மா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைமண்ட் ஷேப்லேயோ எந்த ஷேப்லேயோ நீங்கள் வந்து கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓவராக ஸ்வீட் இருக்காது இதில். ஏன்னா நான் எனக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டிருக்கேன். ஆல்ரெடி பாதாம்லேயும் கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். நம்ம சேர்த்துருக்க சர்க்கரையும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெல்லமும் போட்டு கூட இந்த ஸ்வீட்டு செய்யலாம். வெல்லம் போட்டு செஞ்சால் அந்த கலர் கொஞ்சம் மாறுங்கிறதுனால நான் வந்து சுகர் சேர்த்து பண்ணுறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து டைமண்ட் ஷேப்பில் போடுங்க. அப்புறம் சில்வர் லீஃபு கூட இதில் மேலே டெக்கரேஷனுக்காக ஒட்டலாம். என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் நான் அதை ஒட்டலை. பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது பாருங்கள். அழுத்தும் போது கூட எவ்வளோ அப்படியே உடையுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை.